என்ன பண்றது, உங்களுக்கெல்லாம் அடங்க மாட்றீங்க நீங்க. இதோ வரேன் இரு. பாரு, நீங்க நிறைய விதை கொடுக்க மாட்றீங்க. இப்படியே சேகரிக்கிறோம். தண்ணி புடி, தண்ணி எப்படி பிடிப்ப? போ, புடி.
நான் பிடிக்கிறேன். தண்ணி வைக்க
இருங்க தலைங்களா. தண்ணி எங்க வைக்கணும்? போய் வைய.
நான் வைக்கணும்.
எங்க வைக்கணும்? அங்க வைக்கிறது கிடையாது, இங்க வைக்கணும். அங்க வை. போ, சாப்பாடு போய் வை. போங்க, வைங்க. பயப்படக்கூடாது காக்கா, அது போல ஒழுங்கா வைக்கணும். இது போலே வைக்கிறீங்க, நல்லா அள்ளி வைங்க.
அங்க.
அங்கேயே வை, இங்கே வை, இங்கே வை, ஒன்றா வை. பயமுறுத்துறீங்க. வாங்க, போய் ஏனத்தை கழுவு. இங்க பாரு, சாப்பிட்றது முக்கியம் கிடையாது. நிறைய விதைகளை எடுத்துட்டு வந்து கொடுக்கணும், தெரியுதா? சாப்பிட்டு போறது மட்டும் கிடையாது, விதைகள் நிறைய வேணும்.
ஏன் வேகமா பறந்து போறீங்க? ஐயோ.
கிட்ட போனா பறந்து போகுது. இப்படி வந்து நின்னா நிற்கும். இங்க பாரு. எவ்வளோ வேப்பம் போகுது, எவ்வளோ அழகா இருக்கு. வேப்பம் பூ. நீ பயமுறுத்துறப்பா, நீ இப்படி அது பயப்படுவோம்ல, நீ அடிக்கிறீங்க. இங்க பார், காக்காவுக்கு நம்ம என்ன வைக்கிறோம்?
சாப்பாடு.
காக்கா நம்மளுக்கு என்ன கொடுக்குது?
கொட்டை.
என்ன கொட்டை அது?
இது
வேப்பிலை கொட்டை.
அது வேப்பங்கொட்டை கிடையாது, அது விதைகள், வேப்பம் விதைகள். இந்த விதைகள் எல்லாம் யார் சேகரிச்சது?
நாங்க, நாம.
இந்த விதைகள் வந்து காக்கா நம்மளுக்கு கொடுத்தது. காக்கா கொடுத்தது எதுக்கு தெரியுமா? காக்கா கழிவுகள்லேருந்து வர விதைகள் வந்து ஒன்று கூட வீணாவாது. எல்லா விதையும் என்ன பண்ணும்? முளைக்கும்.
முளைக்கும்.
காக்கா நம்மளுக்கு என்ன கொடுக்குது?
கொட்டை.
விதைகள்.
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 விதைகள் கொடுக்குது. அதனால காக்கா குருவியெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும்?
அதுக்கும் கொடுக்கணும்.
என்ன கொடுப்பீங்க?
சாப்பாடு.
சாப்பாடு மட்டும் கொடுத்தா?
தண்ணி.
தண்ணி, சாப்பாடு, தண்ணி பறவைகள் காக்கைகளுக்கு நம்ம வைக்கணும்.